ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் முடிவெற்றதுக்கு பிறகு ஆயத்துல்லா அலி ஹாமணி முதல் தடவையாக ஊடகங்களுக்கு வெளிப்படையாக பேசியிருக்கிறார் ஜியோனிச அமைப்பு மொத்தமாக சரிக்கப்பட்டிருக்கிறது இந்த யுத்தத்தில் என்கிற ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார் இஸ்ரேல் உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருந்த மொத்த பிம்பத்தை எங்க நாட்டுக்குள்ள எதுவும் வர முடியாது அயன் டோம் இருக்குது அது இருக்குது இது இருக்குதுன்னு இருந்த மொத்த பிம்பத்தை உடைத்து நாங்கள் உள்ளே நுழைந்திருக்கிறோம் இதுவே எங்களுடைய பாரிய வெற்றி என்கிற செய்தியையும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார் அதே இன்றைக்கு முப்பதுக்கும் திருவர்கள் குழந்தைகள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது நம்ம எல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு இப்படியான ஒரு சோகமான நிலை தொடர்ந்து இருந்து வருகிறது எனவே அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துகு அன்றைக்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் தொடர்ந்து என்ன நடந்து வருகிறது என்கிற செய்திகளை நம்ம பார்த்து வர்றோம் இன்றோடு அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாளாகவும் காசா மீதான தங்களுடைய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இன்றைய நாள் என்பது பாலஸ்தீன அப்பாவி தாங்க முடியாத ஒரு அகோரமான நாள் என்பதுதான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது என்னன்னா இன்றைய தினம் மாத்திரம் சுமார் நூற்றி இருபது பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது பாலஸ்தீனம் என்பது தனித்து விடப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு கரம் கொடுக்க கை கொடுக்க யாரும் இல்லை என்கிற நிலையில் இன்றைக்கும் தங்களுடைய நாட்டுக்காக தங்களுடைய தேசத்திற்காக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் போராடி கொண்டிருக்கிறார்கள் இதே நேரத்தில் காசா விவகாரத்தில் ஒரு சுமூகமான சமாதானமான ஒரு நிலையை இருக்கிறோம் என்கிற செய்திகளை கத்தார் அறிவிக்கிறது மற்ற அரபு நாடுகள் அறிவிக்கின்றன ஆனால் எதுவுமே நடந்த பாடில்லை இதற்கிடையில் இன்றைய நாள் காசாவுக்குள் உணவுகள் கொண்டு செல்லப்பட்டதாக ஒரு செய்தி பரவிக்கொண்டிருக்கிறது அப்படியான எந்த செய்திகளும் வெளியாகல அந்த மக்களுக்கு இன்றைக்கும் உணவுகள் இல்லை தண்ணீர் இல்லை மருந்துகள் இல்லை என்கிற நிலையில் ஒன்றுமே இல்லாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிறது காசாவினுடைய சமூகம் என்கிற செய்திகளை நம்ம இன்றைக்கும் பார்க்க முடிகிறது காசா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்க அதே நேரத்தில் இன்றைய நாளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஜோர்டான் வேலி பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜோர்டான் பள்ளத்தாக்கு பகுதிகளில் அவர்களுடைய ஒரு ட்ரைனிங்கை நடத்தி இருக்கிறாங்க இராணுவ பயிற்சி ஒன்று நடைபெற்றிருக்கிறது அந்த பயிற்சி நடைபெற்றது இன்றைக்கு காசாவுக்குள்ள ஒரு பயங்கரமான அச்சமான ஒரு சூழலையும் உருவாக்கி இருக்கிறது காரணம் என்னென்னா அவர்கள் தற்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த பயிற்சிகளினூடாக புது வகையான திட்டத்தோடு அவர்கள் காசாவுக்குள் மீண்டும் வரக்கூடும் மீண்டும் உச்சகட்ட ஃபோர்ஸை வந்து காசாவுக்குள்ளே அனுப்பக்கூடும் என்கிற அச்சம் உருவாகிக் கொண்டிருக்கிறது இதே நேரத்தில் பெஞ்சமின் நசன் யாகு இஸ்ரேலுடைய பிரதமரை பொறுத்தவரையில் அவரும் தன்னுடைய அறிக்கைகள் என்ன சொல்கிறாருன்னா நாங்கள் எப்படியாவது காசாவுக்குள்ள வெற்றி வாகை சூடுவோம் ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார் உள்ள போய் அவங்க வெளில போகிறது இல்லைன்னு அத்தனை பேருக்கும் தெரியும் ஆனால் பல பேரை கொன்று குவிப்பார்கள் என்கிற அச்சம்தான் தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எழுகிறது இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நூற்றி இருபது அப்பாவிகளில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் திருவர்கள் குழந்தைகள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கிறது நம்ம எல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு இப்படியான ஒரு சோகமான நிலை தொடர்ந்து இருந்து வருகிறது எனவே அந்த மக்களுக்காக அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாவிடத்தில் கையேந்துங்கள் தொடர்ந்தும் மக்களுக்காக ஒவ்வொரு தொழுகைகளிலும் நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற செய்திகளோடு இன்றைக்கும் பல முக்கியமான மேலதிகமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் காசாவுக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தோடு பகுதிகளில் ஒரு உச்சமான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் அதே நேரத்தில் நார்த்து காசா வடக்கு காசா பகுதிகளிலையும் இன்றைக்கு உக்ரமான தாக்குதல்கள் பதிலடி தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது இன்றைய தினம் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இரண்டு புல்டோசர்கள் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கிறது இரண்டு புல்டோசர்கள்னா ரெண்டு பேர் அதில் குறைந்தபட்சம் கொல்லப்பட்டிருப்பாங்கிறது அனைவருக்கும் தெரியும் அதே நேரத்தில் நார்த்து காசா பகுதிகளில் இன்றைக்கும் மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் நெட்ஸாரின் காரிடோர் பகுதிகளில் இரண்டு அவர்களுடைய ஆட்களை ஏற்றிக்கொண்டு செல்கிற வெஹிக்கிள்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கிறது மூன்று மெர்காவா டேங்க்னா குறைந்தது பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள் இந்த இடத்துல ரெண்டு வெஹிக்கிள் என்று சொல்லும் அங்கும் குறைந்தது ஒரு பத்து பேராவது கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று ஊகித்துக் கொள்ள முடியும் எப்படி பார்த்தாலும் இன்றைக்கும் குறைந்தது இருபத்தி ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த செய்திகளை பாலஸ்தீன விடுதலை ராணுவம்

சுப்ரீம் கவுன்சிலும் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கு இதே நேரத்தில் ஈரானுடைய மிக நெருங்கிய நட்பு நாடாக இருக்கக்கூடிய ரஷ்யா நீங்கள் அப்படி வெளியேறக்கூடாது நீங்கள் ஐஏஇஏல் இருக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் விடுத்திருந்தாலும் நாங்கள் வெளியேறுகிறோம் எங்களுக்கு வருவதை நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்ற ஒரு அறிவிப்பை இன்றைக்கு ஈரான் விடுத்திருக்கக்கூடிய நிலையில தான் சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமணி இன்றைக்கு கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் குறிப்பாக இன்றைய நாள் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய

தனியாக நின்று சண்டையிட்டால் எங்களிடத்தில் ஒட்டுமொத்தமாக தோல்வி விடும் என்பதற்காகவே தான் அமெரிக்கா உள்ளே நுழைந்தது அமெரிக்கா உள்ளே நுழைந்து எங்களை தாக்க வந்தது அதற்காகத்தான் அதே நேரத்தில் அவர்களுக்கு தேவையான எல்லா ஒத்துழைப்புகளையும் அவர்கள் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் எனவே அவர்களால் தனித்து நின்று சண்டையிட முடியாது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் அமெரிக்காவின் கண்ணத்தில் ஒரு அடியையும் இஸ்ரேலின் கண்ணத்தில் ஓங்கி இன்னொரு அடியையும் கொடுத்திருக்கிறோம் என்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமினி அது மட்டும் தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னு சொன்னால் சரணடைய வேண்டும் எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் வரலாற்றில் ஒருபோதும் நாங்கள் சரணடைந்ததில்லை சரணடைய போவதும் இல்லை இந்த யுத்தத்திலும் நாங்கள் சரணடையவில்லை அவர்கள் தான் சரணடைந்திருக்கிறார்கள் அமெரிக்க அதிபர் கேட்ட காரணத்தினாலதான் இந்த சமாதான முனைப்புகள் கொண்டு வரப்பட்டதே தவிர இல்லை என்றால் இதற்கும் நாங்கள் ஒப்புக்கொண்டிருக்க மாட்டோம் என்கிறார் இது முதல் தடவையாக அவருடைய பேச்சாக இருக்குது இந்த யுத்தம் நடந்த இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பல தடவைகள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை உக்கிரமாகவே ஈரான் நடத்தி கொண்டிருந்தது எப்படியாவது ஒரு யுத்தத்தில் சமாதானத்தை கொண்டு வந்துடணும் ஏன்னா இஸ்ரேலை காப்பாற்றணும் என்று சொல்லித்தான் அமெரிக்கா உள்ள வந்தாங்க ஒரு பன்னிரெண்டு நாளோட இந்த யுத்தம் நின்றுடுச்சு ஆனால் சரியாக இருந்திருந்தால் உலக நாடுகளுக்குள்ள எல்லாம் புகுந்து இவ்வளவு அரிச்சாட்டியம் பண்ணி அநியாயம் பண்ணக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக இன்னும் கொஞ்ச நாள் இந்த யுத்தம் நடந்திருந்தால் கண்டிப்பாக இஸ்ரேல் மொத்தமாக முடக்கப்பட்டிருக்கும் என்பதையும் நம்ம புரிந்து கொல்ல முடியும் எது எப்படி போனால் இஸ்ரேலுடைய தலைநகரிலேயே மூன்றில் ஒரு பகுதி மொத்தமாக அழிக்கபடுகிற அளவுக்கு இந்த தாக்குதல்கள் நடைபெற்றந்த நிலையில தான் நாங்கள் எக்காரணம் கொண்டும் சரணடைந்ததில்லை சரணடைய போவதும் இல்லை என்று மீண்டும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய ஆயதுல்லா ஹாமனினு சொல்றாரனா இதெல்லாம் காப்பாற்றிக்கொள்வதற்காக தங்கள்ளுடைய கௌரவத்தை தக்க வைத்துக்கொள்வதற்காக கொள்வதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் ஊடகங்களுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப்பே வந்து நாங்க தான் ஜெயிச்சோம் நாங்க தான் ஜெயிப்போம் ஈரான் சரணடையணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க என்கிற தகவல்களையும் எடுத்திருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருந்த மொத்த பிம்பத்தை எங்க நாட்டுக்குள்ள எதுவும் வர முடியாது அயன் டோம் இருக்குது அது இருக்குது இது எது இருக்குது மொத்த பிம்பத்தையும் உடைத்து நாங்கள் உள்ளே நுழைந்திருக்கிறோம் இதுவே எங்களுடைய பாரிய வெற்றி என்கிற செய்தியையும் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் அதே நேரம் ஒரு செய்தி வெளிப்படையாகவே பல சமூக வலைதளங்கள்ல பரவி கொண்டிருந்தாலும் அந்த செய்தியை உறுதிப்படுத்துகிற வரைக்கும் நம்ம சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிவிடுவோம் அந்த செய்தி இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய சனத் உண்மை சரிபார்க்கும் பிரிவு உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்காங்க அது என்னன்னு சொன்னா இஸ்ரேல் நமக்கு தெரியும் ஜூன் மாதம் பதின்மூன்றாம் தேதி முதலாவது தாக்குதலை ஈரான் மீது நடத்தியது அதுல இவங்க இவங்க எல்லாம் கொல்லப்பட்டுட்டாங்க எங்கிற ஒரு பட்டியல் அவங்க வெளியிட்டிருந்த நேரத்தில் குதுஸ் படையானி இருக்கிறாங்க இரானுடையால் குதுஸ் பிரிகேடுடைய தளபதியையும் நாங்கள் கொன்று விட்டோம் தெஹரான்ல அவரை நாங்கள் கொலை பண்ணிட்டோம்னு சொல்லி பிரிகேடியர் ஜெனரல் இஸ்மாயில் ரானி அவங்க கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருந்த நேரத்தில் ஈரான் எந்த ஒன்றையும் இது தொடர்பாக பேசாமல் இருந்தது தற்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் நின்றதற்கு பிறகு ஈரானில் நடத்தப்பட்ட வெற்றி கொண்டாட்டங்களில் இஸ்மாயில் ஹானி மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார் வெற்றி கொண்டாட்டங்களில் வந்து பங்கெடுத்திருக்கிறாரு இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு என்று சொன்னால் இவரை கொன்றதாக இஸ்ரேல் சொன்னது பொய்யானது என்பது மிக வெளிப்படையாக தெரிவது மட்டுமல்லாமல் இஸ்மாயில் ஹானி

பாலஸ்தீனத்தினுடைய அடுத்த கட்டம் தொடர்பான பேச்சுக்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் எனவே பாலஸ்தீனம் தனித்து விடப்பட மாட்டாது என்றைக்கும் போல் நாங்கள் பாலஸ்தீனத்தோடு இருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க அது ஒரு பெரிய ஆறுதலான விவகாரமாக இருக்குது ஏன்னா எந்த ஒரு அரபு நாடுகளும் இராணுவ ரீதியிலான பேச்சுக்களை பேசாத போது இவ்வளவு பெரிய யுத்தத்திற்கு பிறகும் ஐஆர்ஜிசி ராணுவ ரீதியிலான இப்படி ஒரு பேச்சை பேசியிருக்கிறாங்க நாங்கள் தொடர்ந்து பாலஸ்தீனத்தோடு இருப்போம் என்பது அது ஒரு நிம்மதியான ஒரு செய்தியாக இன்றைக்கும் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும் எனவே இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அவர்களோடு போராடிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வருகிறது ஆனால் உணவு தேடச் செல்கிறவர்கள் மீதே தாக்குதல் நடத்தி அழித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஐநா இன்றைக்கு மீண்டும் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறது சர்வதேச நாடுகள் தலையிடுங்கள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உணவு மருந்துகள் கொடுப்பதற்கு நீங்கள் தலையிட்டால் மாத்திரம் தான் முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் ஐநாவும் தலையிடவில்லை எந்த ஒரு அரபு நாடுகளும் தலையிடவில்லை பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் உணவு இல்லாமல் அவர்கள் தத்தளிக்கும் போது வான் வழியாக பண்ணலாம் அதை கூட அரபு நாடுகள் பண்ணாமல் இருக்கிறது என்கிற கவலைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்ய மக்களுக்காக தொடர்ந்து அல்லாவிடத்தில் அதே நேரம் தயவு செய்து ஒவ்வொரு தொழுகைகளிலும் நாசிலாவை ஓதுங்கள் செய்துகளிலும் இருபது பேர் ஒரே நாளில் கொல்லப்படுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க மாபெரும் அழுவை நோக்கி பாலஸ்தீனம் எனவே பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு இஸ்ரேலுக்காக கையேந்துவோமாக பிரார்த்திப்போமாக பாலஸ்தீனத்தில் இப்படி ஒரு அநியாயத்தை செய்யக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் அல்லாவிடத்தில் நாசிலாவை ஓதுகிற அதே நேரம் ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடு எதிர்வருகிற முப்பதாம் தேதி கொழும்பு கம்பெனி தெருவில் இருந்து அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயம் வரைக்கும் ஒரு பாலஸ்தீன ஆதரவு பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற பிரண்ட்ஸ் ஆஃப் பாலஸ்டைன் என்கிற அமைப்பு பாலஸ்தீன நண்பர்கள் என்கிற அமைப்பு தான் இந்த பேரணியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல பேரும் இதில் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஜனநாயக ரீதியிலான போராட்டத்திற்கும் அனைவரும் கலந்து கொள்வதற்கு முயற்சி எடுங்கள் என்கிற கோரிக்கைகளையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறோம் எதிர்வருகிற திங்கட்கிழமை ஈவினிங் மூன்று மணிக்கு அந்த பேரணி ஆரம்பிக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது அக்யூரேட்டாக எந்த இடத்துல ஆரம்பிக்கும் என்கிற செய்திகளையும் அடுத்தடுத்து நம்முடைய அப்டேட்டில் நம்ம தரதுக்கு தயாராக இருக்கிறோம் நம்மளால் முடிஞ்சதை அவ்வளோதான் பிரார்த்திக்க முடியும் அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப முடியும் எனவே அதற்கும் தயாராகுங்கள் வாகிறது அவ்வானா அலமதுல்லாஹி ரப்பில்